ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதே நமஹ. ஓம் சாம் சௌம் சரவணபவாய நமஹ. நவகிரக தேவதாபியோ நமஹ. வாஸ்துலக்ஷ்மியே நமோ நமஹ. இப்போ நம்ம வருகின்ற 24/11/2025 திங்கட்கிழமை அன்னைக்கு வாஸ்து நாள். வாஸ்து பகவான் நிதிரையை விட்டு எழக்கூடிய அருமையான நாள். இந்த நாளில் வாஸ்து பூஜை எப்படி பண்ணலாம், எந்த பக்கத்தில் பண்ணால் சிறப்பு அப்படிங்கிறத பற்றியும், எந்த நேரம் சிறப்பாக இருக்கும் என்பது பற்றியும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு மேலே இப்போ தான் வந்திருக்கீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் நல்ல விஷயங்களாக இருக்கும் போய் கிடைக்கட்டும். பொதுவாக வீடு கட்ட ஆரம்பிக்கிறதுங்கிறது ஒரு யோகம் வரணும். யோகம் வரும்போது தான் வீடு கட்ட முடியும். இந்த சுக்கிரனுடைய அனுகிரகம் கிடைக்கணும். இந்த வருஷம் இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய இந்த வாஸ்து நாள் ரொம்ப முக்கியமானது, சிறப்பானது கூட. பொதுவாக இந்த வளர்பிறையில் வரக்கூடிய நாள் மிகுந்த சிறப்புடையது. வளர்பிறையில் வாஸ்து நாள் வருதுங்கிறது சிறப்பு. அதோடு இல்லாமல் சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூராட நட்சத்திரம் வருகிறது. ஒருத்தர் வீடு கட்டணும்னு சொன்னால் சுக்கிர பலம் வேணும். அதுதான் இந்த பூராட நட்சத்திரம் நமக்கு சுக்கிர பலத்தை கொடுக்க போகிறது. சுக்கிரபானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் இந்த வாஸ்து பூஜையை சிறப்பாக செய்யலாம். இப்போ வாஸ்து புருஷன் புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை இந்த மாதத்தில் கிழக்கு பக்கம் தலை வச்சுக்கிண்டு மேற்கு பக்கம் காலை நீட்டிக்கின்னு படுத்துட்டு இருப்பார். இடது கையை கீழே வச்சுன்னு தெற்கு முகமாக பார்த்து கொண்டிருப்பார். அப்போ தெற்கு முகமாக நம்ம எந்த பூஜையும்